கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வரி உயர்வை கண்டிக்கிறோம், வரி உயர்வை கண்டிக்கிறோம்.
திசை திருப்புவதற்காக கபட நாடகத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் இன்று காலை துவங்கியது. மேயர் தினேஷ்குமார் கூட்டத்தை துவங்கி பேசி வந்த நிலையில் அதிமுக உறுப்பினர்கள் சொத்து வரி உயர்த்தப்பட்டுள்ளதை ரத்து செய்ய வேண்டும், தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தமிழக அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்து இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என மேயர் தினேஷ்குமாரின் இருக்கை முன்பாக நின்று முற்றுகையிட்டு அமளியில் ஈடுபட்டனர். இதனால் மேயருக்கும் அதிமுக உறுப்பினர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மேயர் அனைவரையும் இருக்கையில் அமரக் கூறியதைத் தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்கள் கூட்ட அரங்கின் மத்தியில் அமர்ந்து தலையில் முக்காடு போட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட துவங்கினர். மேலும் சொத்து வரியை குறைக்க கோரி தொடர்ந்து கோஷம் எழுப்பியதால் மாநகராட்சி தீர்மான எண்கள் மட்டும் அறிவிக்கப்பட்டு தீர்மானங்கள் முழுமையாக படிக்கப்படாமல் நிறைவேற்றப்படுவதாக மேயர் அறிவித்தார். மேலும் அவை நடவடிக்கைக்கு குந்தகம் விளைவிக்கும் அதிமுக உறுப்பினர்களுக்கு தங்களது கண்டனத்தை தெரிவித்து கூட்டத்தை நிறைவு செய்தார். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி விட்டு வெளியேறிய அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் சாலையில் அமர்ந்து சொத்து வரியை குறைக்க வேண்டும், சர்வாதிகார போக்குடன் செயல்படும் மேயர் தினேஷ்குமாரை கண்டித்தும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பரபரப்பான சூழல் நிலவியது. இதனையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த திருப்பூர் தெற்கு போலீசார் மாமன்ற உறுப்பினர்களை குண்டு கட்டாக தூக்கி கைது செய்தனர். அப்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்டச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான ரவிச்சந்திரனிடம் தெற்கு போலீசார் நடந்து கொண்ட விதம் பார்ப்போரை முகம் சுழிக்க வைத்தது. காவல்துறையினரின் இந்த செயலுக்கும் மாநகராட்சி நிர்வாகம் சொத்து வரியை திரும்ப பெறாமல் மாமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கையை நிராகரித்ததற்கும் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி, திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் முத்து கண்ணன் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளனர்.
என்ன கை வைக்கிறீங்க? என்ன கை வைக்கிறீங்க? என்ன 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 ரைட் இருக்குங்க? இளைஞரை கை பிடிச்சு.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.